அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 6ஆம் தேதி, அதாவது 19/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் வலுவான கிரகணம் பெயரெடுத்த சூரிய பகவான அதிபதியாக கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, இந்த நாள்ல அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், இதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த மாதிரியா மாற்றம் வரும், எல்லாத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமை அப்படின்னாவே ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படி பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப பொருத்தமான நாட்களோ, அதே மாதிரி சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்ய, அனுமரை வழிபாடு செய்ய, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய, சனீஸ்வர் பகவானை வழிபாடு செய்ய, ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய, இப்படி நிறைய ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு சனிக்கிழமை பொருத்தமான நாட்கள்ங்க. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறதுனால, அதாவது தொட்டதெல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி தரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் எப்படி நீங்க வழிபாடை மேற்கொள்ளணும். சஷ்டியில இருந்தா அகப்பையில குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி விரதத்துடைய பெருமை. அந்த பெருமையை போற்றக்கூடிய பழமொழினே இதை சொல்லலாம். முதல்ல சஷ்டினா என்னன்னு தெரியுங்களா? திதிகள்ல ஆறாவதா வர்றது தாங்க இந்த சஷ்டி. ஆறுமுகனுக்கு உரியது. இந்த நாள்ல என்ன குறையிருந்தாலும் சரி அதை நீங்கணும் சொல்லி முருகப்பெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா அது நிச்சயமா நடக்குங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான் கிட்ட நீங்க எப்படி வேணுங்கிறத பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கோ. சஷ்டிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய திதி. பொதுவா முருகப்பெருமானுக்கு வந்து வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம், இது மூன்று வகையான விரதங்களை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். வார விரதம் அப்படிங்கிறது வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் கடைபிடிக்கிறது. அதுவே நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருக்கிறது. திதி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியில விரதம் இருக்கிறது. இதுல வளர்பிறை சஷ்டியும் இருக்குது, தேய்பிறை சஷ்டியும் இருக்குது. இந்த இருமுறை சஷ்டி திதி வர்றதுனால தீராத பிரச்சனை தவிக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமணம் தள்ளி போறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வாழ்க்கையில தோல்வியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றவங்க இந்த சஷ்டி திதியில விரதம் இருந்து முருகனை வந்து வழிபாடு செஞ்சீங்க, சஷ்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா குறிப்பா முருகப்பெருமானுக்குரிய மந்திரம் சொல்லி முருகப்பெருமானுடைய ஸ்லோகம் சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா, உண்மையான பக்தியோட மனமுருகி முருகா என்று அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வச்சீங்க அப்படின்னா முருகன் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அது இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்துல வீட்டுல வந்து கடைபிடிச்சீங்க அப்படின்னா, வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில எப்பேற்பட்ட தோல்வி உங்களுக்கு இருந்தாலும் சரிங்க, தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதோட நீங்க என்ன வேண்டுதலை முன்வைக்கிறீங்களோ அதையும் இந்த விளக்கேற்றி நீங்க வழிபாடு செய்வதனால அந்த வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறும். சரிம்மா, அந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை நான் எப்படி மேற்கொள்ளணும்? எப்பவும் போலதான் அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல வந்து பூஜை அறையில முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி இல்ல முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதை வந்து சுத்தம் செய்து அலங்காரம் செய்து, புரியுதுங்களா? 2 வாழைப்பழம் ஒரு சின்ன தட்டுல வச்சுக்கோங்க. அந்த வாழைப்பழத்தை சின்னதாக குழி மாதிரி செஞ்சு அதுல வந்து நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதாவது பஞ்சாமிர்தம் எப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சதோ அதே மாதிரி தாங்க அந்த நெய் விளக்கை ஏத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, வளர்பிறை சஷ்டிக்கும் சரி தேய்பிறை சஷ்டிக்கும் சரி, இந்த வாழைப்பழத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்கன்னா ரொம்ப சிறப்பானது, முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஏத்தது. இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமான் நீ வச்ச கோரிக்கைகள் மனசார வேண்டும் போது அடுத்த சஷ்டி திதிக்குள்ள இந்த நீங்க விளக்கை ஏத்துறதுக்கு முன்னாடி நீங்க நினைச்ச காரியங்கள் கைக்குடி வந்திருக்கும். உங்க வாழ்க்கையில ஏற்றம் வந்திருக்கும், பல மாற்றங்கள் வந்திருக்கும், பல அதிசயங்களை இந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுத்திருப்பார். இதுல சந்தேகம் வேணாம். நீங்க இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை வளமாகும், சிறப்பா இருக்கும். சரிங்களா? இது தாண்டி இங்க வழிபாடு செய்யறது நான் முன்னாடி சொன்னதான். ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க, ஐயப்பன் சுவாமி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டப்பட்ட எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் சரி, இந்த நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான நாளாக அமைய பெறுவீங்க. அதாவது இந்த நாளிற்கான பலன் மட்டும் நினைச்சுக்காதீங்க. இந்த நாளிற்கான நீங்க வழிபாடு செய்யறது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே மாற்றத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த நாள் முருகனுடைய நாள். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. ஓம் சரவண பவ. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்மராசி அன்பு சொந்தங்களே, முடிஞ்சதுன்னா அந்த முருகப்பெருமானை நினைச்சு ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு 3 முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. நல்லதொரு மாற்றத்தை உங்க மனசுக்குள்ளேயே அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். மனசுல பாசிட்டிவா திங்கிங் வந்துருச்சுனாவே செயல்பாடுகள் வந்துட்டு சிறக்கும். சரிங்களா? அதற்கு ஏற்ற கடவுளாக இன்னைக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் கொடுப்பார். சரிம்மா, நான் வந்து இந்த வீடியோ பதிவு ரொம்ப லேட்டா பாக்குறேன், என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாம். ஓகேங்களா? பக்கத்துல எங்கேயாவது முருகப்பெருமானுடைய கோயில் இருந்துச்சுன்னா இன்னைக்கு போய் அங்க பூஜைகள்ல கலந்துக்கோங்க.
கடவுளை பொறுத்த வரைக்கும் நீ இதை பண்ணியே ஆகணும், அதை பண்ணியே ஆகணும், அதற்கான வழிமுறைகள் இருக்கு. அதை தவற விட்டாலும் தப்பு கிடையாது. மாற்று வழியா போய் தெய்வமே நீ தான் துணைன்னு சொல்லிட்டு போய் காலில் விழுங்க. வீட்டுல பூஜை பண்ணாலும் சிறப்பு தான், கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு தான். ஸோ இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உரிய நாளுங்கிறத மனசுல வச்சுட்டு வழிபாடை மேற்கொள்ளுங்க. சரிம்மா, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி ஆரம்பமே அசத்தல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான நாள் தான். எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி அதுல வெற்றி நிச்சயம். ஆனா சிந்தித்து செயல்படணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துக்க போறீங்க. வீண் செலவுகள் மறையுது. கையிருப்பு போயிட்டே இருக்கே, கரைஞ்சிட்டே இருக்கே, ஒரு ரூபாய் சேமிப்பு இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு கையிருப்பு உயரும். வங்கியில் கூடிய சேமிப்பு உயரப்போகுது. அதே மாதிரி சிலருக்கு வந்து கடன் கொடுத்தது, சிலர்கிட்ட கடன் வாங்கிட்டு பண விஷயத்துல கொஞ்சம் தடுமாற்றத்துல இருந்த உங்களுக்கு இந்த நாள் குறைவில்லாத உங்களுடைய தேவைக்கு தகுந்த பணம் கையில இருக்கக்கூடிய சாதகமான நாள் தான். அதே மாதிரி இந்த நாள்ல யார்ட்டையாவது பேசுறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்காக வீண் வாக்குவாதம் வர மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பேச்சு வந்து சுத்தமா நிறுத்திடுங்க. மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்றதுனால இந்த நாள்ல நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போறதில்லை. சரிங்களா? அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும், லாபத்திற்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த சில சங்கடங்களும் மறையுது. இந்த நாள்ல சஷ்டி விரதத்தை மேற்கொள்ற மாதிரியே தாங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி வேலையில இருந்த சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு விலகுது. பிள்ளையுடைய படிப்புல அக்கறை கூடுது. மற்றவருடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல மூக்க நுழைக்காதீங்க. அவங்களே வந்து உதவி உதவின்னு கேட்டாலும் யோசிச்சுக்கோங்க. அது மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்துல வந்து அளவா வச்சுக்கோங்க. போட்டி பந்தயங்கள்ல இருந்து சுத்தமா இன்னைக்கு நீங்க விலகி இருக்கணும். ஐடி ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க ரொம்பவே எச்சரிக்கையா பணியாற்றுங்க. அதே மாதிரி உங்களுடைய விஷயத்தை யாரையும் நம்பி பிறரை நம்பி ஒப்படைக்கவே கூடாது. எதுவா இருந்தாலும் சரி உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீங்க. வருங்கால திட்டத்துல ஒண்ணு இன்னைக்கு வந்து நிறைவேற போகுது. வேற்று மதத்துக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்துல புதிய வேலையாட்களை சேர்த்துப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சொல்லப்போனா பல நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க விஷயம் இன்னைக்கு சாதகமா முடியும். விஐபிகள் உங்களுக்கு வந்து நெருக்கமாகுவாங்க. தம்பதிகள் வந்து ஒன்றா சேர்ந்து செயல்பட போறீங்க. அதே போலதாங்க பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கான பங்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கல் இழுத்தடிச்சிருந்துச்சு இல்லையா, அதுல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடுமுறையில கைத்தொழிலை கத்துக்க பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா இன்னைக்கு பண வரவு நல்லா இருக்குங்க.
அடுத்த இந்த நாள்ல சிம்ம ராசி ஒரு வேலையை கையில எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க. உங்களால பயனடைஞ்சவங்க இப்போ உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு மேம்பட்டு நிற்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷம்தான். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வீங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மேலும் இந்த நாள எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் கைகூடி வரும். ஆடம்பரம் சார்ந்த செலவுகளை குறைச்சிக்க போறீங்க. நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதுவே நம்ம தொழில் பண்றோம் அப்படின்னா வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத பொறுப்புகள் மேலதிகாரிங்க உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. அதே போலதாங்க மனசுல புதுவிதமான கனவுகள் பிறக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாள் சுபம் நிறைந்த நாள் தான். மேலும் இந்த நாள்ல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ஒரு குறையும் இல்லை. குடும்பத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. கணவரும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல ஆதரவு கொடுப்பாங்க. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்லா வளர்ச்சிருக்கும், ஒரு குறையும் இருக்காது. சொல்லப்போனாக்கா தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இன்னைக்கு ஏற்படுத்திக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க, உங்களை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சவங்க இன்னைக்கு வலுவிழந்து போவாங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பா இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி இன்னைக்கு உங்க வேலையில ஒரு சில விஷயங்களை உங்களுக்காக சாதகமா மாத்திக்க போறீங்க. கூட வேலை பார்க்குறதும் சரி, மேலதிகாரியும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியாத அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். ஆனா யாரையும் நம்பக்கூடாது. குறிப்பா யாராவது உங்களை வந்து தூக்கி வச்சு பேசுறாங்க, அதை பாராட்டி பேசுறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்கனாக்கா அந்த இடத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பண விஷயத்திலும் எச்சரிக்கை அவசியம். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய வாக்கு வன்மையினால வளம் காணக்கூடிய நாள். தொண்டர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை உயர்வாக இருக்கக்கூடிய நாள். தொண்டர்களுடைய ஆதரவின் காரணமா நீண்ட நாட்களாக நீங்க செய்ய நினைச்ச காரியத்தை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. வெற்றிகள் தொடரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. ஒட்டு மொத்தமா இந்த நாள் பணத்திற்கும் சரி, உடைய செயல்பாடுகளுக்கும் சரி எந்த குறையும் இல்லை. குடும்பத்திலுமே சந்தோஷம் நிலைக்கும். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவா நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்க அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நாளா இருக்குங்க மக நட்சத்திரத்துக்கு. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்பாடுகள்ல லாபம் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நடக்க போகுது. அதே போல எதிர்பாராத பணவருடன் கொஞ்சம் சுப செலவுகளும் வரும். அடுத்து பூரம் நட்சத்திரம். உடன்பிறப்புகளுக்காக செலவு செய்வீங்க, அது உங்களுக்கு சந்தோஷம்தான். அது போலவே பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய கஸ்டமர் கிடைப்பாங்க.
குறிப்பா இந்த நாள பூர நட்சத்திரம் எல்லாருக்கிட்டுமே கனிவா நடந்துக்கணும். அடுத்ததான் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், கனவுகள் பெறக்கூடிய நாள். பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வருவாங்க. ஆனா இன்னைக்கு ஏதாவது நான் புதுசா செய்யறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சிகளை சுத்தமா தவிர்த்துக்கோங்க. இருக்கக்கூடிய விஷயத்தவே சிறப்பா செஞ்சு நலமா இருக்கக்கூடிய சாதகமான நாள் தான். ஒட்டு மொத்தமா 100க்கு 100% இந்த நாள் சிம்ம ராசிக்கு சந்தோஷத்துக்கு குறைவில்லாத அற்புதமான நாள் தான். மேலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்க சஷ்டி விரதம் மேற்கொள்ளுங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறதுக்கும் ஏற்ற நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சாதகமான வெற்றியை தரக்கூடிய அனுகூலமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன்.